அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி என்னென்னா லெஃப்ட் ஓவர் ரைஸில் தான் இன்றைக்கி வடை சுட போகிறேன். மிச்சம் ஆன சாப்பாடை வந்து கொஞ்சோண்டு ரவா போட்டு மொதல் நாளே ஊற வச்சிடணும். மொதல் நாள் ஃபுல்லாக நைட்டு ஃபுல்லாக ஊறிட்டு மறுநாள் காலையில் இந்த வடை செஞ்சுக்கலாம், இல்லை ஈவினிங் கூட செஞ்சுக்கலாம். இதில் வந்து வெறும் ஒரு கப் ரைஸில் வந்து ஒரு கப்பு ரவா போட்டு, ரவா கொஞ்சம் கூட தான் போடணும், அது போட்டு ஊற வச்சுருக்கிறேன். அதுக்கப்புறம் இதில் வந்து ரைஸ் ஃப்ளோர், அரிசி மாவில் அரிசி மாவு ஒரு 2 ஸ்பூன், பெரிய ஸ்பூனில் 2 ஸ்பூன் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கோம். இந்த சாப்பாடையும் வந்து நல்லா கையாலேயே பிசைஞ்சு தான் இந்த மாதிரி செஞ்சு வச்சுருக்குறோம். அதுக்கப்புறம் என்னென்னா வச்சுட்டு இப்போது நான் ஊற வச்சதுனால நல்லா இதுவாகிட்டு பொங்கி வந்திருக்கு பாருங்கள், மாவு பார்த்தாலே தெரியும். அதுக்கப்புறம் நான் என்னென்னா இதில் வந்து பொடுசாக வெங்காயம், கொஞ்சோண்டு இஞ்சி பூண்டு விழுது 1 ஸ்பூன் போட்டிருக்கேன். பச்சை மிளகா ஒரு பெரிய பச்சை மிளகா ஒரு பச்சை மிளகா அறுத்துருக்கேன். கருவேப்பிலை இது எல்லாத்தையும் அதில் போட்டுக்கலாம். இதுக்குள்ள இது கூட வந்து கொஞ்சோண்டு சோடா மாவு போடுறேன். உப்பு ஆல்ரெடி நம்ம அந்த சாப்பாடுலேயே இருக்கும் உப்பு, நம்ம வேணால் தேவையான அளவு கொஞ்சமாக போட்டுக்கலாம் உப்பு. மிளகும் ஜீரகமும் அரைச்ச பவுட்ரு இது போட்டுக்கிட்டேன். கொஞ்சோண்டு பெருங்காய பொடி போட்டுக்கிறேன். ஜீரக பொடி கொஞ்சோண்டு போட்டுக்கிறேன். போட்டாச்சு. இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இன்க்ரீடியன்ட் இல்லாமல் செய்ய மாட்டாங்க. அப்படின்னா அது என்னன்னு நீங்களே பாருங்கள். இது மாவில் நான் எல்லாம் கலந்துட்டேன். இது ரெடியாக இருக்குது. அது வேறு ஒன்றும் இல்லை, இந்த காஞ்ச எறா தான். இதுதான் அந்த ஃப்ளேவர் கொடுக்கும், நல்லாயிருக்கும். இது வந்து இது வடை தட்டி அது மேலே வச்சு நம்ம பொரித்து எடுத்துக்க வேண்டியதுதான். இப்போ எப்படி பொரிக்கலான்னு பார்க்கலாம் வாங்க. எண்ணெய் ஆல்ரெடி நான் ஊற்றி சூடு பண்ணிட்டேன். இப்போது வடையை வந்து ஒன்று ஒன்றா தட்டிட்டு தட்டிக்கலாம், இல்லை கொஞ்சம் மோட்டாக வேணும்னாலும் தட்டிக்கலாம். பாருங்கள், அவ்வளோதான். இப்படி ரவுண்டு போட்டுக்கணும். ரவுண்டு போட்டுட்டு இதில் வந்து இந்த மாதிரி இந்த ஏறாவை பதிச்சிக்கணும்.
இந்த வடை இப்படி தான் தட்டி போட்டுக்கணும். இந்த மாதிரி இப்படி தட்டிட்டு நடுவில் ஒரு ஹோல்ஸ் போட்டுக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். போட்டுட்டு இப்போது இந்த எறாவை இப்படி பதிச்சிக்கணும். பாருங்கள், அந்த எண்ணெயில் அந்த எறா பொரியக்குள்ளே நல்லா சூப்பரான அதோட ஃப்ளேவர் கிடைக்கும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப டேஸ்டான எறா வடை நாகூர் வாடா ரெடி ஆயிடுச்சு. வருதுல்ல, இந்த ஸ்டேஜில் எடுத்துக்கலாம் நம்ம ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நாகூரோட வாடா ரெடி ஆகிடுச்சு. காஞ்சராவில் வச்சு நம்ம செஞ்சோம். சூப்பராக ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். ஃப்ளேவர் கூட அப்படி தான் இருக்கும். நீங்களும் இது கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணுங்கள், உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள், லைக் பண்ணுங்கள். நம்ம வீடியோஸ்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்மளோட ரெசிபியை வந்து சேவ் பண்ணுங்கள். Thank you to all friends. அஸ்ஸலாமு அலைக்கும்.